அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் டாக்டர் டிரோன். இந்த வீடியோவில் நாங்கள் இளம் வயதில் திடீரென்று ஆரோக்கியமாக இருக்கிறவங்க, நல்லா ஸ்போர்ட்ஸ் பண்ணுறவங்க திடீரென்று Heart Attack வந்து உடனே இறந்து போகிறாங்களே, அதுக்குரிய காரணங்கள் என்னன்னு சொல்லி நாங்கள் பார்க்க போகிறோம். போன முறை ஒரு வீடியோ போட்டிருந்தேன், தொப்பை அளவை வைத்துக்கொண்டு உங்களுக்கு Heart Attack வார ரிஸ்க்கை கண்டுபிடிக்கலாமான்னு சொல்லி அதில் நிறைய பேர் கேள்வி கேட்டிருந்தீங்க. அதுதான் இந்த வீடியோவில் நாங்கள் பார்க்க போகிறோம். இன்னும் என்னோட சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ண சொன்னால் மறக்காமல் அந்த சப்ஸ்கிரைப் பட்டனை அமர்த்திடுங்க. உங்களுக்காக பிரயோஜனமான பயனுள்ள தகவல்கள் வர காத்து கொண்டிருக்கு. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். முதலாவதாக நாங்கள் Heart Attack அப்படின்னா என்ன, கார்டியக் அரெஸ்ட் சொல்லி சொன்னால் என்ன பார்க்கணும். புதுசாக இருக்குல்ல? ஸோ இது ரெண்டுமே வேறு வேறு இஷ்யூஸ். Heart அட்டாக்கை நாங்கள் மெடிக்கல் டெர்மினாலஜியில் வழமை அப்படி சொல்லுவோம்னு சொல்லி சொன்னால் மயோகார்டியல் இன்ஃபார்க்ஷன் MI என்று சொல்லி சொல்லுவோம். இது வேறு, கார்டியக் அரெஸ்ட் வேறு. கார்டியக் அரெஸ்ட்னு சொல்லி சொன்னால் நார்மலாக இருக்கிற ஹார்ட்டில் ஏற்படுற அந்த எலக்ட்ரிக்கல் இம்பல்ஸ் திடீரென்று தடைப்படுறது இல்லாட்டி நிற்கிறது காரணமாக ஹார்ட் உங்களுடைய இருதயம் தொழிற்படுறது அப்படி நின்று திடீரென்று. இதுக்கு என்னென்ன காரணங்களை பார்த்தீங்கன்னு சொன்னா இந்த மயோகார்டியல் இன்ஃபார்க்ஷன் அது கூட ஒரு காரணம், சரியா? அப்போ நீங்கள் பார்த்தீங்கன்னு சொல்லி சொன்னால் ரெண்டு விதமாக இருக்குது. இந்த Heart Attack, அதாவது மயோகார்டியல் இன்ஃபார்க்ஷன் எப்படி வரும்னு சொல்லி சொன்னால் உங்களுடைய இருதயத்துக்கு போகிற இரத்த ஓட்டம் வந்து தடைப்படுகிறது. அப்போ எப்படி எப்படி தடைப்படும்? ஒன்று உங்களுக்கு கூட கொலஸ்ட்ரால், ஆத்ரோஸ்க்ளரோசிஸ் அப்போ இருந்துன்னு சொல்லி சொன்னால் போகிற இரத்த ஓட்டம் நாடிகளில் வந்து ஏற்படுற அடைப்புகள் காரணமாக இரத்த ஓட்டம் வந்து குறைக்கப்படும். இது வழமையாகவே ஒரு லைஃப் ஸ்டைல் சம்மந்தப்பட்டது, கூட கொழுப்பு சாப்பாடுகள் சாப்பிட்றது, கொலஸ்ட்ரால் கூட இருக்கிறது, இப்படியாப்பட்டது. இன்னொரு டெம்பரரி ஒன்றுக்கு நாங்கள் பிரின்ஸ் மெட்டல் ஆஞ்சினான்னு சொல்லுவோம். இரத்த ஓட்டம் கொடுக்குற அந்த நாடிகள் வந்து தற்காலிகமாக அப்படி சுருங்கிரும், கொஞ்ச நேரத்தால் விரிஞ்சிடும். அப்போ இதுவும் ஒரு வகையான காரணம் இந்த Heart Attack, அதாவது மயோகார்டியல் இன்ஃபார்க்ஷன் வர்றதுக்கு. இது வழமையாகவே இந்த பேடான லைஃப் ஸ்டைல் உள்ளவங்கள், ஒருவேளை ஃபேமிலியிலாவே ட்ரைகிளிசரைட் கூட இருக்கிறவங்க, இப்படி அவங்களுக்கு வரலாம். அது அவங்களுக்கு தொப்பை இருக்கலாம், உடம்பு கூட இருக்கலாம், இப்படியாப்பட்ட இதுகள். இன்னொரு கேட்டகரி இருக்குது, திடீரென்று ஹார்ட்டில் ஏற்பட்ட ஒரு ஏதாவது ஒரு பிரச்சனை ஏற்பட்டு உடனே இறக்குற, அதையும் நாங்கள் காமனாக Heart Attack Heart அட்டாக்னு சொல்லுவோம். அது Heart Attack இல்லை, கார்டியக் அரெஸ்ட். அப்போ இவங்கள் தான் டேஞ்சரான ஆக்கள். அப்போ கார்டியக் அரெஸ்ட் வார ஆக்களை நீங்கள் பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒன்று இளம் வயதினாக இருப்பாங்க, ஸ்போர்ட்ஸில் இருக்கிறவங்களா இருப்பாங்க, என் குழந்தை பிள்ளைகளில் கூட கார்டியக் அரெஸ்ட் வந்து இறக்கக்கூடிய காரணங்கள் இருக்கும். இதுக்கு என்ன காரணம்னு பார்த்தீங்கன்னு சொல்லி சொன்னால் அன்டயக்னோஸ்ட் கார்டியக் அப்நார்மலிட்டிஸ், ஹார்ட்டில் பிரச்சனை இருக்கிறத கண்டுபிடிக்காமல் வச்சிருக்கிறது. அப்போ என்னென்ன பிரச்சனைகள்னு சொல்லி பார்த்தீங்கன்னு சொல்லி சொன்னால் இள வயதில் ஏற்படுற இறப்புகளுக்கு ஸ்டாட்டிஸ்டிக்ஸ் அடிப்படையில் இருக்கிற கொமனான ஒரு காரணமாக இருக்கிறது ஹைப்பர்ட்ராபிக் கார்டியோமயோபதி.
ஹைப்பர்ட்ரோபிக் கார்டியோமயோபதின்னு சொன்னா உங்களுடைய ஹார்ட், உங்களுடைய இதயத்துடைய தசைகள் வந்து வீங்கி இருக்கிறது. அப்போ இது அன்டயக்னோஸ் பண்ணப்படாமல் அதை வச்சு கொண்டிருக்க இருக்க குழந்தை பிறப்பில இருந்தே அந்த பிரச்சனை வரப்பாகும். அதை வச்சு கொண்டிருக்க நார்மலாக இருப்பீங்க, கொலஸ்ட்ரால் எல்லாம் நார்மலாக இருக்கும். திடீரென்று ஒரு சில கண்டிஷன்ஸ் அந்த கண்டிஷன்ஸை அக்ரவேட் பண்ணுறது, இன்னும் அதாவது தீவிரமடைய செய்கிறது. அப்போ என்னென்ன கண்டிஷன்ஸ்? இந்த extreme sports, extreme stress, depression, tiredness, அது மட்டும் இல்லாமல் இந்த எலக்ட்ரோலைட்ஸ் இம்பேலன்ஸ், கூட வேர்க்கிறது, ஒழுங்காக தண்ணி குடிக்காமல் இருக்கிறது, இது கூட இந்த கண்டிஷன்ஸை வந்து அக்ரவேட் பண்ணும். இது முதலாவது. ரெண்டாவது அன்டயக்னோஸ் பண்ணப்படாத காரணம் பார்த்தீங்கன்னு சொல்லி சொன்னால் அரித்மோஜெனிக் ரைட் வென்ட்ரிகுலர் ஹைப்பர்ட்ரோஃபி. இதுவும் உங்களுடைய இதயத்தில் இருக்கிற 4 அறைகளில் ரைட் வென்ட்ரிகுலர் ஒரு அறை வந்து தசை வந்து கூட இருக்கிறது. அப்போ இப்படியாப்பட்ட இந்த கண்டிஷன்ஸ்லையும் நான் முதல் சொன்ன இந்த extreme stress, tiredness, extreme sports இது கூட இந்த கண்டிஷன்ஸை வேர்ஸ் பண்ணப்பட்டு ஹார்ட் திடீரெண்டு ஸ்டாப் ஆயிடும். அடுத்தது பார்த்தீங்கன்னு சொன்னால் லாங் கியூடி சின்ட்ரம், புருகாடா சின்ட்ரம், இப்படியாப்பட்ட இம்பல்ஸ், அதாவது உங்களோட ஹார்ட்டுக்குள்ள பரவி இருக்கிற அந்த எலக்ட்ரிக்கல் இம்பல்ஸில் ஏற்படுற அப்நார்மலிட்டிஸ் வந்து திடீரென்று ஒரு சில காரணங்களால், மருந்துகளால், மற்றது எலக்ட்ரோலைட்ஸ் இம்பேலன்ஸால் வேர்ஸ் ஆகி திடீரென்று இயங்கிக் கொண்டிருக்கிற ஹார்ட் ஸ்டாப் ஆகிடும். அடுத்து பார்த்தீங்கன்னு சொன்னால் கொரோனரி ஆர்டரி அப்நார்மலிட்டிஸ்ன்னு சொல்லுவோம். அது உங்களுக்கு கன்ஜெனிட்டலாகவே பிறப்பில் இருந்து இருக்கிற ஒரு சில ஆர்டரியல் ஏற்படுற நெரோனஸ், இல்லாட்டி நான் சொன்ன மாதிரி பிரின்ஸ்மெட்டல் அஞ்சினா, திடீரென்று ஸ்பேசம் ஏற்படுறது, இப்படியாப்பட்ட காரணங்களால் திடீரென்று நார்மலாக தொழிற்பட்டிருக்கிற இதயம் ஸ்டாப் ஆகி இறக்க நேரிடும். அப்போ இவங்களுக்கு நீங்கள் இந்த கொலஸ்ட்ரால், கொழுப்பு இதெல்லாம் செக் பண்ணி பார்த்தீங்கன்னு சொன்னால் அநேகமாக நார்மலாக இருக்கும். ஸோ இதுதான் இவங்களுக்குரிய காரணங்களாக கிடக்கு. ஆரோக்கியமாக இருந்தாங்களே திடீரென்று வந்து Heart attack, அது ஹார்ட் அட்டாக்ல ஹார்ட் அரெஸ்ட் ஆகி தான் கொமனாக இறக்குறது. Heart attack வரவங்களுக்கு பார்த்தீங்கன்னு சொன்னால் கொலஸ்ட்ரால் கூடவா இருக்கும். இப்போ கூட நீங்கள் பார்த்தீங்கன்னு சொல்லி சொன்னால் ஒரு நியூஸ் 9 பாருங்க, 9 year old Prashi dies of heart attack in Rajasthan. இதுவும் அண்டர்லைங் அவங்கள பிறப்பிலேயே கண்டுபிடிக்க முடியாத, கண்டுபிடிக்காம விட்ட ஹார்ட்ல ஏற்படுற பிரச்சனைகளால் வந்து இதாக இருக்கும். இன்னொரு நியூஸ் ஒன்றுக்கு பார்த்தீங்கன்னு சொல்லி சொன்னால், நியூஸ் இருக்கு பார்த்தீங்கன்னு சொன்னால் பேட்மிண்டன் விளையாடி 26 வயது இளைஞர் மாரடைப்பால் மரணம். அப்போ இவங்களெல்லாம் நீங்கள் கேட்குற கேள்விக்கு சரியான ஆட்கள், ஆரோக்கியமாக இருக்கிறாங்க, ஸ்போர்ட்ஸ் பண்ணுறாங்க, வேலை செய்கிறாங்க, நல்ல ஃபிட்டாக வச்சுருக்காங்க, ஏன் இறந்தாங்க? இதுக்கு காரணம் அன்டயக்னோஸ், அதாவது டயக்னோஸ் பண்ணாமல் இருந்த இந்த ஹார்ட் பிரச்சனைகள். இப்படி எக்ஸ்ட்ரீமாக ஸ்போர்ட்ஸ் பண்ணும் பொழுது, எக்ஸ்ட்ரீமாக ஜிம்முக்கு போய் ஒர்க் அவுட் பண்ணும்போது, ஸ்டெராய்டு எடுக்கும்போது அக்ரவேட் ஆகிறது. அதுதான் இந்த நாங்கள் சொன்ன உங்களோட கொமனான ஹைப்பர்ட்ரோபிக் கார்டியோமயோபதியாக இருக்கலாம், அரித்மோஜெனிக் ரைட் வென்ட்ரிகுலர் ஹைப்பர்ட்ரோஃபியாக இருக்கலாம், லாங் கியூடி சின்ட்ரம், புருகாடா சின்ட்ரமாக இருக்கலாம். இப்படியாப்பட்ட நிறைய பிரச்சனைகள். அப்போ என்ன செய்யலாம் டாக்டர்? அட்லீஸ்ட் வாழ்க்கையில் ஒருக்காவது நீங்கள் ஒரு இசிஜியோ இல்லாட்டி ஹார்ட் எக்கோவோ ஏதோ ஒன்று பண்ணி பார்க்குறது நல்லா. அது வந்து உங்களுக்கு அந்த திடீர் மரணங்களை தடுக்கிறதுக்கு உங்களுக்கு உதவியாக இருக்கும். ஸோ இதுதான் குண்டா இருக்கிறவங்களுக்கு அநேகமாக ஒபேசிட்டி காரணமாக கொலஸ்ட்ரால் காரணமாக வாருது Heart attack, அதை மயோகார்டியல் இன்ஃபார்க்ஷன்ஸ் சொல்லுவோம். இளமையாக திடீரென்று இருக்கிறவங்களுக்கு கொமனாக இருக்கிறது ஹார்ட் சம்பந்தமான வந்து இருக்கிற பிரச்சனை கார்டியக் அரெஸ்ட்னு சொல்லுவோம். இதை வச்சுக்கொண்டு யோசிக்க வேணாம். இளமையாக இருக்கிறவங்களுக்கு வந்து Heart attack, myocardial infarction வராதுன்னு இல்லை, நிறைய காரணங்கள் செல்வாக்கு செலுத்து, ஃபேமிலி அது. ஆனால் நீங்கள் வளமையாக கேட்குறது ஆரோக்கியமாக தான் இருந்தார், கொலஸ்ட்ரால் கூட நார்மல் டாக்டர், என்னன்னு இருந்தார்? அதுக்கு காரணம் இந்த அன்டயக்னோஸ்ட் ஹார்ட் ப்ராப்ளம்ஸ். ஸோ நான் நினைக்கிறேன் இந்த வீடியோ உங்களுக்கு பிரயோஜனமாக இருக்கும்னு சொல்லி, பிரயோஜனமாக இருந்தால் உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலி கூட மறக்காமல் ஷேர் பண்ணி என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண சப்போர்ட் பண்ணுங்கள். இன்னும் என்னோட சேனல் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணணும்னு சொல்லிச்சுன்னா சப்ஸ்கிரைப் பண்ண அமர்த்திடுங்க. உங்களுக்கு பிரயோஜனமான பயனுள்ள தகவல்கள் வர காத்து கொண்டிருக்கு. என்னுடைய பர்சனல் அப்படி தேவைன்னு சொல்லி சொன்னால் இதுதான் என்னுடைய இன்ஸ்டாகிராம் அக்கௌண்ட், ஃபாலோ பண்ணிக்கொள்ளுங்க. இன்னும் ஒரு வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.